அடுத்து பாருங்க, ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர். அதாவது ஒருவரை ஒருவர் தனக்கு முன்னாடி ஒருத்தன் போனாலும் அவனை முந்திட்டு ஓடுறாங்களாம். அந்த மாதிரி நின்று போரிடாம இந்த கலிங்க வீரர்கள் சோழர் படையை பார்த்து பயந்து ஒருவரை ஒருவர் முந்தி ஓடுறாங்க. உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர். வெறுவினா பயந்துன்னு அர்த்தம். தன்னோட நிழலை கூட வேற யாரோ நம்மளை துரத்திட்டு வராங்களோ அப்படின்னு நினைச்சு பயந்து அஞ்சி ஓடினர். அருவர் வருவர் எனா இறைஞ்சினர். அதாவது என்ன நினைக்கிறாங்க, அந்த தமிழர்கள் தான் நமக்கு பின்னாடி ஓடி வராங்க அப்படின்னு சொல்லி, அதாவது பின்னாடி ஓடி வர்றது நம்ம படை வீரர்கள் தான், கலிங்க படை வீரர்களே ஓடி வராங்க. அதை அதை அவங்க வீரர்களையே தன்னோட நிழலையே பின்னாடி யாரோ துரத்திட்டு வர்றாங்கன்னு நினச்சி என்ன செய்கிறாங்க, இறைஞ்சினர்னா என்னது, அவங்கள வந்து வணங்கினார். அருவர் வருவர் எனா இறைஞ்சினர், என்னை ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி தஞ்சம் வேண்டி என்ன செய்கிறாங்க, வண வணங்கிறாங்க. அபயம் அபயம் என நடுங்கியே இறைஞ்சினர். அருவர் வருவர், தமிழர் தான் பின்னாடி ஓடி வர்றாங்கன்னு என் பயந்து என்ன செய்கிறாங்க, இறைஞ்சினர், வணங்கினாங்க. என்ன சொல்கிறாங்க, என்னைய ஒன்றும் செய்யாதீங்க ஒன்றும் செய்யாதீங்கன்னு சொல்லி அபயம் அபயம்னு நடுங்கி அவங்கள என்ன செய்கிறாங்க, வணங்கி என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்கன்னு நடுங்கி என்ன செய்கிறாங்க, அவங்க கிட்ட தஞ்சம் கேட்குறாங்க. ஒருவரின் ஒருவர் ஓட முய முயற்சி பண்ணுறாங்க. தன்னோட உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர். தன்னோட நிழலையே யாரோ துரத்திட்டு வர்றாங்கன்னு நினச்சி அஞ்சி ஓடுறாங்க. அருவர் வருவர் என இறைஞ்சினர். அதாவது பின்னாடி வர்றது வந்து தமிழர்கள் தான், அந்த சோழர்கள் தான் வர்றாங்க அப்படின்னு நினச்சி வணங்குறாங்க. என்னன்னு சொல்லி வணங்குறாங்க, அபயம் அபயம் தஞ்சம் தஞ்சம் என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லி நடுங்கிக்கிட்டே அவங்கள என்ன செய்கிறாங்க, வணங்குறாங்க. அடுத்து பாருங்க, மலைகள் அதிர்வன போல உடன்றன. அதாவது அந்த சோழர்களோட யானைப்படை எப்படி இருந்ததுங்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. மலைகள் அதிர்வன போல் உடன்றன அப்படின்னா என்னது, அதாவது மலை முகில்கள், அதாவது இடி இடிக்கிற மாதிரி. மலைகள்னா என்னது, அதாவது இப்போ மழை வருதுன்னா நம்மளுக்கு எப்படி தெரியும், இடியோசை தான் முதல்ல கேட்கும். அந்த இடியோசை போல என்ன செய்யுது, ஒரு ஓசை கேட்குது. அந்த ஓசையை கேட்டோடனே உங்களுக்கு என்னது, நடுக்கம் வந்துருச்சு. அந்த மாதிரி அந்த மலைகள் அதிர்வன போல் உடன்றன. உடன்றனா என்னது, சினந்து எழுந்தன. எது சினந்து எழுந்தது, வளவன் விடுபடை வேழம். அதாவது வளவன்னா யாரு, வளவன்கிறது வந்து சோழ மன்னன். சோழ மன்னனோட படை வேழம், அதாவது யானைப்படை வந்து என்னது, இடியோசை போல ஒரு சத்தத்தை கொடுத்துட்டு என்னது சினந்து எழுந்து ஓடி வருதான். அந்த அந்த போர்க்களத்துல. அந்த அந்த போர்க்களத்துல சினந்து எழுந்து ஓடி வருது. அந்த மாதிரி அது ஓடி வந்த வேகத்தை பார்த்து, அந்த படையை படையோட பலத்தை பார்த்து இவங்க என்ன செய்றாங்க? என்றிருள் முளைகள், அதாவது இருள் நிறைந்த முளைகள்னா என்னது? குகைகள், மலை குகைகள். முளைனாலும் குகைதான், பிளம்னாலும் குகைதான், பிளம்னாலும் குகைதான், பிளம் முளை ரெண்டுமே குகைகளை தான் சொல்லி சொல்றாங்க. என்றிருள் அதாவது கடுமையான இருள் சூழ்ந்த குகைகளுக்குள்ளே நுழைவு நுழையிறாங்களாம். இவன் இந்த போர்ல இருந்து தப்பிச்சு என்னது ஒரு குகைகளுக்குள்ள நுழைஞ்சு போறாங்களா? யாரு? கலிங்க வீரர்கள், நுழைவர்கள். போரில் இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே. அதாவது சிலர் என்ன செஞ்சுறாங்க, குகைகளுக்குள்ள நுழைஞ்சி போய் தப்பிச்சிடுறாங்க. சிலர் என்ன செய்றாங்க, புறமுதுகு காட்டி ஓடுறாங்க. புறமுதுகு காட்டி ஓடுறவங்களை என்ன செய்ய மாட்டாங்க, ப நம்ம தமிழர் பண்பாடு அவங்க புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்களாலே அவங்கள என்ன செய்ய மாட்டாங்க, ஒன்றும் செய்யாமல் விட்டுருவாங்க. அதாவது அவங்கள முதுகில் வந்து முதுகில் வந்து காயம் படுற மாதிரி ஒருத்தர் வந்து புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவரை வந்து ஒரு நம்ம நம்ம தமிழர் பண்பாடு வந்து போரில் போர் புரியும் போது புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவங்களை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அம்பு விட மாட்டாங்க. அதை மாதிரி அவங்கள கொல்ல மாட்டாங்க. புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாதுங்கிறது அறம். அதை கடைபிடிச்சு என்ன செய்கிறாங்க, நம்ம முதுகு செஞ்ச உபகாரம், நம்ம ஓடுனனால நம்ம தப்பிச்சோம், முதுகினால் தப்பிச்சோம் அப்படின்னு நினச்சி அதை உபகாரம் நினச்சி அவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்களாம். இன்று நம் முதுகு செய்யும் உபகாரம் என்று அவங்க என்ன செஞ்சு ஆரம்பிச்சிட்டாங்க, புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படி தப்பிச்சுட்டாங்க. சில பேர் மலை குகைகளில் இருளடைஞ்ச குகைகளில் கூட நுழைஞ்சி தப்பிச்சிட்டாங்க. எதை பார்த்து இந்த இந்த வேழம் படை வேழம், அதாவது யானைப்படையோட சினமுற்று எழுந்த ஓசையை போல இடி போன்ற ஓசையை எழுப்பி சினந்து எழுந்து ஓடி வர்ற அந்த யானைப்படையை பார்த்து இவங்க பயந்து இருள் நிறைந்த குகைகளில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நுழைஞ்சாங்க. சிலர் வந்து என்ன செஞ்சாங்க, நம்ம முதுகு செய்ய உபகாரம்னு சொல்லி புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் அவங்க ஓடுனது. அதாவது அவங்க வந்து அந்த போர்ல இருந்து எப்படியெல்லாம் கலிங்க வீரர்களை ஓட விட்டாங்க நம்ம சோழர் படை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மலைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடுபடை வேழம் என்றிருள் முளைகள் நுழைவர்கள் போரில் என் என்று இருள் முளைகள் நுழைவர்கள் போரில். என்று இருள்னா இருள் நிறைந்த முளைகள், முளைகள்னா குகைகளில் நுழைவாங்க போரில். இன்று நாம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரே, நம்ம முதுகு செஞ்ச உபகாரம் சொல்லி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்றாங்க. இப்போ இந்த பாடப்பகுதியோட சொல்லும் பொருளும் பார்க்கலாம்.
மரளி காளன், கரி யானை, தூறு புதர், அருவர் தமிழர். உடன்றன சினந்து எழுந்தன, வழிவர் நழுவி ஓடுவர், பிளம் மலைக்குகை, மண்டுதல்னா நெருங்குதல், இறைஞ்சினர் வணங்கினர், முளை மலைக்குகை. பிளம்னாலும் முளைனாலும் மலைக்குகை தான். இப்போ இந்த பாடலோட பொருள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாம் வாங்க. சிங்கம் டேஸில் வாழும். சிங்கம் வந்து எதில் வாழும்? குகையில் வாழும். குகைக்கு இங்கே வந்து முளைன்னு கொடுத்துருக்காங்க. சில சமயம் பிளம்னு கொடுப்பாங்க. எது கொடுத்தாலும் நீங்கள் கரெக்டாக எழுதணும். முளைனாலும் பிளம், பிளம்னாலும் முளைனாலும் முளைனாலும் குகையை குறிக்கக்கூடியதா. கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு என்னது? அச்சம். அச்ச உணர்வு தானே அவங்கக்கிட்ட ஏற்பட்டுச்சு. வெங்கரி அப்படிங்கிறத பிரித்து எழுதணும். வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. என்றிருள்ங்கிறத பிரித்து எழுத கிடைக்கிறது என்னது? என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன, போல் உடன்றன. சோழ வீரர்களை கண்டு கலிங்கர் எவ்வாறு நடுங்கினார்? எவ்வாறு அவங்க நடுங்கினாங்கம்மா? இந்த பாருங்க. சோழர் படையின் தாக்குதலை கண்டு கலிங்கர் இஃது என்ன மாய வித்தையோ என நடுங்கினர். தம்மை எரிக்க வந்த தீயோ என அஞ்சினர். சோழர் படை தம் உயிரை பறிக்கும் என அஞ்சி ஓடினர். தமது இறுதி காலம் நெருங்கிவிட்டதோ என எண்ணி அலைந்து குலைந்து நடுங்கினர். அலைந்து குலைந்து நடுங்கினர். இதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க, கலிங்க வீரர்கள் எவ்வாறு அஞ்சி ஓடினர்? எவ்வாறு அஞ்சி ஓடினருங்கிறதுக்கு வந்து இந்த கொஸ்டின். நடுங்கிய கலிங்க படையினர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். நடுங்கிய கலிங்கப்படை வீரர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். சிலர் கடலில் தாவி குதித்து தப்பினர். சிலர் யானைகளின் பின்னே மறைந்து கொண்டனர். எத்திசையில் செல்வது என தெரியாமல் செல்வதற்கு அரிதான மலை குகைகளிலும் புதர்களிலும் தப்பி ஓடினர். இதுதான் ரெண்டாவது கொஸ்டின். சோழனின் யானைப்படையை கண்ட வீரர்களின் செயல்கள் யாவை? வீரர்களின் செயல்கள். யானைப்படை கண்ட வீரர்கள் என்ன செஞ்சாங்க? சோழ மன்னனின் படையிலுள்ள யானைகள் சினமுற்று இடியைப் போல பிளறின. பிளறின ஓசையை கேட்ட அஞ்சி வீரர்கள் இருள் நிறைந்த குகைக்குள் சென்று மறைந்தனர். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். இதான் தேர்டு கொஸ்டின். அப்புறம் சோ சோழ வீரர்களை கண்ட கலிங்கப்படை வீரர்களின் செயல்களாக கலிங்கத்துப்பரணி குறுவனையாவை இந்த நாலு நாலு பேராகிராஃபையும் சேர்த்து தான் நீங்கள் படிக்கணும். இதுக்கு பிக் கொஸ்டின் இது. ஓகேவா? இப்போ இந்த லெசனில் இருக்கக்கூடிய எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இதில் ஒரு பாட்டு மனப்பாட பாட்டு. வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர் வழி தேடி வன்பிலம் இழிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகலின்றியே. இதான் வந்து மனப்பாட செய்யுள். ஓகேவா? இந்த லெசனில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.